நான் ஓட்டு போட்டுட்டேன். முதல் தடவையாக இந்தியாவுக்காக நான் ஓட்டு போடுறேன். இதுக்கு முன்னாடி 2 தடவை ஓட்டு போட்டிருக்கேன். அது எல்லாமே மற்றவங்க சொல்லுவாங்க, நான் அதை போய் ஓட்டு போட்டு வந்தேன். இந்த தடவை தான் நான் முடிவெடுத்து நான் 4 பேர்த்துக்கிட்ட இதுக்கு தான் இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஓட்டு போட்டப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கடந்த 4 மாசமா உங்க எல்லாத்துக்கிட்டையும் யாருக்கு ஓட்டு போட சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேனோ அந்த வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சுங்க. ஒரு வயசானவர் ரொம்ப முடியாம மெது மெதுவா ஸ்டெப் எடுத்து வச்சு குச்சியை ஊனி ஊனி நடந்து வந்துட்டு இருந்தாரு. இன்னொரு பாட்டி ஒருத்தங்க காதுல பெரிய தொங்கடாலாம் போட்டுட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற பாட்டிங்களை தெரியும்ல, அவங்கெல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களும் வந்து தன்னோட தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக அவ்வளோ நம்பிக்கையா வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த நம்பிக்கையை குலைக்கிற அளவுக்கு தேர்தல் ஆணையம் நடந்துக்குச்சுன்னா அது எந்த அளவுக்கு நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களுமே நான் ஓட்டு போட்டாச்சு அப்படின்னு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க முதல்வர் ஸ்டாலின், இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி, எங்க தலைவர் திருமா, வைகோ, இப்படிப்பட்ட எல்லா தலைவர்களுமே ஓட்டு போட்டதா அவங்களோட போஸ்ட் எல்லாம் வெளிவந்துட்டு இருந்தது. காலையில 7 மணிக்கே அஜித் வந்து ஓட்டு போட்டாரு. மதுரையில் அவங்க ஓட்டு போட்டாங்க, இந்த நடிகர் வந்தாங்க, அந்த நடிகர் வந்தாங்கன்னு எல்லா நியூஸும் வந்துட்டு தான் இருக்கு. இப்போ சன் நியூஸ் லைவ்ல ஒரு நியூஸ் ஒண்ணு பார்த்தங்க. தவெக தலைவர்னு ஒருத்தர் இருக்காராமா. அப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிறது இப்ப வரையும் நமக்கு தெரியாது. அந்த தலைவர் வீட்டுல இருந்து கிளம்பிட்டாரு அப்படின்னு மூட்ன கேட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. அங்க இருந்து ஒரு வண்டி போச்சு. அந்த வண்டி பின்னாடியே கேமராவும் போயிட்டு இருந்தது. அந்த வண்டி போகுது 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 காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் கூட யாரா அந்த விஐபி, இந்தியில அரசியலையே மாத்திருவார் போலயே அப்படின்னு பார்த்தா தவெக தலைவர் ஓட்டு போட உள்ள வந்துட்டாரு, கையில் கட்டுடன் ஓட்டு போட்டார் தவெக தலைவர் அப்படின்னு எல்லாம் நியூஸ் வந்துட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தா நம்ம நடிகர் விஜய்ங்க. ஒரு நடிகர் ஓட்டு போட போயிருக்காரு, அவ்வளவுதானே? இது ஏதோ பெரிய புரட்சி மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. மணிப்பூர் மக்கள் பாதிக்கப்பட்டு இருந்தப்போ இந்த நடிகர் அப்படியே ரோட்ல வந்து நின்று கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாரா? இல்ல பில்கிஸ் பானு வழக்குல இருக்க குற்றவாளிகளை வெளிவிட்டப்போ ஏதாவது கருத்து சொன்னாரா? நம்ம உடுமலையில நடந்த சங்கர் கொலைக்கு ஏதாவது கருத்து சொல்லியிருந்தாரா? ஒரு நடிகர் இன்கம் டாக்ஸ் கட்டாம ஏமாத்துறவங்க, அவ்வளவுதானே? உடனே உனக்கே இவ்வளவு காண்டு என் தலைவர் வந்தா நிமித்துவாரு, நகர்த்துவாரு, அது பண்ணுவாரு, இது பண்ணுவாருன்னு சொல்றீங்கன்னா உங்ககிட்ட தான் பேசணும். ஏன்பா தம்பிகளா, இந்த நடிகர் தமிழ்நாட்டில் நடந்த ஏதோ ஒரு பிரச்சனைக்காவது குரல் கொடுத்திருக்காரா? இல்ல ஏதாவது அரசியல் தீர்வை நோக்கி ஏதாவது பேசியிருக்காரா? இந்த நடிகர் வரணும், இங்க குரல் கொடுக்கணும், இங்க ஒரு பெரிய புரட்சி பண்ணணும் அப்படின்னெல்லாம் நாங்க எதிர்பார்க்கல. அப்படின்னெல்லாம் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அவரு கட்சி ஆரம்பிச்சதுனாலதான் இந்த கேள்வியை கேட்கிறோம். ஏன்னா அவரு மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய நடிகர்கள் கட்சி ஆரம்பிப்பாங்க, அப்புறம் அப்படியே போயிருவாங்க. இவரை பத்தி இப்ப பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த முதல் தலைமுறை ஓட்டு போடுறவங்க எல்லாருமே எங்க விஜய் அண்ணா எங்க விஜய் அண்ணான்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படம் வந்தப்போ அது சங்கவியோட படம், கூட நடிச்சவர் தான் விஜய். அந்த நடிகர் திறமையான நடிகர் தான். இப்ப வரையும் நல்லாவே அவர் ஆக்டிங்கை ரொம்பவே டெவலப் பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான். நடிகனை ஒரு நடிகனா மட்டும் பாருங்கன்னு எம்.ஆர். ராதா எவ்வளவோ கத்தி கத்தி சொல்லிட்டாரு. நடிகன் என்பவன் ஒரு கூத்தாடி, அதிகமான இன்கம் டாக்ஸ்ல ஏமாத்துறவனே நடிகர்கள் தான் அப்படின்னு எம்.ஆர். ராதா சொல்லியிருக்காரு. என்னைக்காச்சும் உங்க தவெக தலைவர் நான் என்னோட சம்பளம் இவ்வளவு, நான் இவ்வளவு டாக்ஸ் கட்டியிருக்கேன், என் படத்தை பார்க்கவா அப்படின்னு சொல்லியிருக்காரா? அவர் வாங்கின காஸ்ட்லி காருக்கு டாக்ஸ் கட்ட மாட்டேன்னு கோர்ட்டுக்கு போனவர் தான் உங்க தலைவர். அவ்வளவு ஏமா சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு விசில் அடிச்சுட்டு சுத்தினவர் தான் உங்க தலைவர். அப்போ உங்க சிஎம் ஃபேமிலி மட்டும் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அவங்கெல்லாம் ரசிகர்கள். கிரிக்கெட்டை ரசிக்கிறவங்கள பத்தி நமக்கு எந்த கவலையும் இல்ல, சினிமாவை ரசிக்கிறவங்கள பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. இந்த ரெண்டு பேரும் நம்ம வாழ்க்கையை மாத்திருவாங்க அப்படின்னு நம்புற பசங்க மேலதான் எனக்கு பயமா இருக்கு. உங்க தவெக தலைவருக்கு ரிசர்வேஷன் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இங்க எஸ்டி மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த எஸ்டி மக்கள் எல்லாத்துக்கும் எஸ்டி சர்டிபிகேட் கிடைச்சிருக்கா அப்படின்னு தெரியுமா? ஒருவேளை அவங்களுக்கு அது கிடைக்கலன்னா அந்த எஸ்டி சர்டிபிகேட் வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்க தலைவருக்கு தெரியுமா? இதெல்லாம் உங்க தலைவருக்கு தெரிஞ்சிருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது, அவர் நடிகரா இருக்கிற வரைக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ரசிக சிகாமணிகளே. ரொம்ப முடியாம இருக்கிற நேரத்துல கூட ஓட்டு போட வந்த எங்க தாத்தா பெருசா, இல்ல அவ்வளவு மீடியா வெளிச்சத்துக்குள்ள இருந்து வந்து ஓட்டு போட்ட உங்க தவெக தலைவர் பெருசா? ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க தலைவர் இன்னும் கட்சியை கூட ஆரம்பிக்கல. மீடியா இருக்கிற தைரியத்துல நான் புரட்சி பண்றேன் அப்படின்னு வந்துட்டு இருக்காரு. உங்களுக்கு உண்மையாவே கோபம் வருதுன்னா என் மேல கோவப்படாதீங்க, விஜய செருப்பால் அடிப்பேன்னு சொன்ன சீமான் மேல கோவப்படுங்க. எப்ப சொன்னாரு அப்படின்னு கேக்குறீங்களா? ரஜினி அடிக்கிற அடியில எந்த நடிகர்களும் அரசியல் பக்கம் வந்துடக்கூடாது, விஜய் உட்பட அப்படின்னு சொன்னாரு. அந்த சீமான் தான் இன்னைக்கு என் தம்பிய நான் தான் அரசியலுக்குள்ள வர சொன்னேன் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டிருக்காரு. அதுவும் இன்னும் 2-3 படமெல்லாம் நடிச்சு கொஞ்சம் கோடிகள் எல்லாம் சம்பாதிச்சுட்டு அப்புறமா வா தம்பின்னு நான் தான் சொன்னேன்னு சொன்னாரு. இதை கேட்ட தம்பிகளுக்கும் ரசிகர்களுக்கும் எந்த சங்கடமே வரல. ஏன்னா ஒருத்தர் தம்பியா இருக்கணும்னா அவன் மூளையை கழட்டி வச்சுட்டு தான் அதுக்குள்ள போய் நிக்கணும். ரசிகர்களுக்கு தலையே தேவையில்லை. நீ 100 ரூபா கொடுக்குற, உள்ள போய் படத்தை பார்க்குற, அதுல ஒருத்தர் நடிக்கிறான், அவனுக்கு கிடைக்கிறது காசு கிடைச்சிட்டு தான் இருக்கும். அதை முடிச்சுட்டு நீ வெளியே வந்து உன் வேலையை பார்க்க போகணும். உனக்கு 150 ரூபா கிடைக்கிறதுக்கு உன் நடிகை உனக்காக ஒண்ணுமே பண்ணதில்லை. ஆனா அவருக்கு 100 கோடி ரூபா கிடைக்கிறதுக்காக விடிய காலையிலேயே தேட்டர் வாசல்ல படுத்து கிடந்த, கோயில் வாசல்ல படுத்து கிடக்கிறவனுக்கு கூட மத்தவன் கொடுத்து பிச்சை கிடைக்கும். ஆனா தியேட்டர் வாசல்ல படுத்திருக்க உனக்கு உன் கையில இருக்கிற காசெல்லாம் தான் போகும். எனக்கும் விஜய் படமும் பிடிக்கும், தோனி சிக்ஸ் அடிச்சாலும் பிடிக்கும். அத அந்தந்த இடத்துல ரசிச்சுட்டு வெளியே வந்துடணும். அதெல்லாம் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான். இந்த ரெண்டு பேரும் என் வாழ்க்கையை மாத்துவாங்கன்னு நான் நினைச்சா ஒன்று நான் சோம்பேறியா இருக்கணும், இல்லைன்னா முட்டாளா இருக்கணும். ஒரு ரசிகனா இருக்கிறது தியேட்டருக்குள்ளேயும் கிரவுண்டுக்குள்ளேயும் சரி. ஆந்திரால இருக்கிற ஒரு கிறிஸ்துவ பள்ளிய காவி வெறி கும்பல் போய் தாக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது உங்க தவெக தலைவருக்கு தெரியுமா? இதெல்லாம் கண்டிப்பா அவர் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லலைங்க. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் அரசியல். உங்க தலைவரை கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்க சொல்லுங்க. நானும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் அவர் கட்சியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள உனக்கு எரியுதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ஆக்டர் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி சொல்லி தான் எங்க அப்பா எங்க அப்பாவோட வாழ்க்கையை தொலைச்சாரு. அந்த மாதிரி நீங்க யாரும் வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது அப்படிங்கிற அக்கறை இல்ல. என்னோட இந்திய அரசியல் நடிகர்களை நம்பி வீணா போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். இங்க இருக்கிற சமத்துவ சமூக நீதி அரசியலை தெரிஞ்சுக்காத எந்த வெங்காய நடிகருக்கும் அரசியல்ல இடம் கிடையாது. ஆனா சீமானுக்கு தான் எல்லாமே தெரியும்ல அப்படின்னு சொல்லாதீங்க. சீமான் அரசியல்வாதி இல்ல, அரசியல் வியாபாரி. ஒரு வியாபாரியோட நோக்கம் லாபம் மட்டுமே. அதை நோக்கி அவரு கரெக்டா போய் சம்பாதிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. இந்த எலெக்ஷன்ல அவரை நம்பி போட்டியிட்ட 20 டம்மி வேட்பாளர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அப்ப அந்த மேல் 20 அப்படின்னு கேக்குறீங்களா? அது டம்மி டம்மி வேட்பாளருங்க. இதுதாங்க சீமானோட அரசியல் பிசினஸ். இது வரைக்கும் யார் இருந்தாலும், யார் என்ன பேசியிருந்தாலும், எது எப்படி இருந்தாலும் இனிமே நம்மளோட இளைஞர்கள் அரசியலை படிக்க ஆரம்பிக்கணும். அது இந்திய இந்துத்துவத்தை எதிர்த்து வெற்றி கண்ட திராவிடத்திலிருந்து தொடங்கட்டும். இனி அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் எனவே பேசுவோம், திராவிட அரசியலை பத்தி பேசுவோம். அதுக்குன்னு திராவிட அரசியலை மட்டும் பேசாது, அப்பப்பா அல்லு சில்லறைகளை எல்லாம் அடிச்சும் நொறுக்கும். So TVK NTK we are waiting. கல்லூரி மாணவிகள் அரசியல் பேச ரெடியா இருந்தீங்கன்னா எனவே பேசுவோம் உங்களோட குரலுக்காக காத்துட்டு இருக்கு. எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.